தூரிகையில் கதை பேசும் ஓவியர்கள் கலை. திருச்சியில் இயங்கி வரும் டிசைன் ஸ்கூல் எனப்படும் ஓவியப் பயிற்சிப் பள்ளியில் ஓவியம் கற்று வரும் மாணவர்கள் வரைந்த ஓவியக் கண்காட்சி திருச்சியில் சமீபத்தில் நடைபெற்றது. அவர்கள் வரைந்த ஓவியங்கள் இதோ. சுஷ்மிதா, ஒன்பதாம் வகுப்பு. ஆட்டுப்பட்டியில் ஆடுகளும், பழங்குடியின சிறுமிகளும் இருக்கும் ஓவியம். ஒரு ஆட்டுக்குட்டியை ஒரு சிறுமி தூக்கி வைத்துக் கொள்வாள். வேறொரு சிறுமியோ தண்ணீர் பாட்டிலைக் கொண்டு மற்றொரு ஆட்டுக்கு தண்ணீர் புகட்டிக் கொண்டிருப்பாள். இதை வரைந்திட எனக்கு ஒரு மாதம் ஆயிற்று. சஹனாஸ்ரீ, ஒன்பதாம் வகுப்பு. கும்பகோணத்தின் பிரபலமான கோயில்களுள் முக்கியமானது கும்பேஸ்வரர் கோவில். அக்கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேர்கள் வீதியில் கம்பீரமாக நிலை கொண்டிருக்க, தெருவிளக்கு, மின்கம்பங்கள் மற்றும் தெருவில் வந்து கொண்டிருக்கும் ஆட்டோக்கள் என இயல்பான ஒரு காட்சி அமைப்பை உள்ளடக்கியது தான் இந்த ஓவியம். அகிலேஷ், ஆறாம் வகுப்பு. குதிரையின் முகம் மற்றும் அதன் கழுத்து வரையிலான ஓவியம். சுற்றுலா தலங்களிலோ அல்லது ஒரு கடற்கரையிலோ ஒரு குதிரையை பார்த்து விட்டால் நமக்கு அதன் மேல் ஏறி சவாரி செய்ய ஆசை வரும் இல்லையா? அது போலத்தான் எனக்கு இந்த குதிரை முக ஓவியமும். நூறு கட்டங்களாக கிராப் செய்து ஆயில் பேஸ்டல்ஸ் ஓவியமாக இதனை வரைய எனக்கு மூன்று மாதங்கள் ஆகின. நன்றி, வணக்கம்.